கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் அரசு பேருந்தை தாறுமாறாக இயக்கிய ஓட்டுநரால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நடேசன் வழங்கிட கேட்கலாம். நடேசன், வணக்கம். அந்த ஓட்டுநர் எதற்காக இந்த செயலில் ஈடுபட்டார்? மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பொள்ளாச்சியிலிருந்து அரசு பேருந்து இன்று மதியம் சிவகாசிக்கு கிளம்பியது. இந்த பஸ்ஸை டிரைவர் அருள்மூர்த்தி என்பவர் ஓட்டி சென்றார். அரசு பஸ் பொள்ளாச்சி பஸ் நிலையத்தில் இருந்து உடுமலை பழனி சாலையில் கோமங்கலம் புதூர் டோல்கேட் அருகே பஸ் சென்ற போது அரசு பஸ்ஸை டிரைவர் அருள்மூர்த்தி தாறுமாறாக ஓட்டியுள்ளார். இதனால் பஸ்ஸில் பயணம் செய்த பயணிகள் சத்தம் போட்டு பஸ்ஸை நிறுத்தினார்கள். பஸ் டிரைவர் அருள்மூர்த்தி மது போதையில் பஸ் இயக்குவதை கண்டுபிடித்த பொதுமக்கள் பஸ் டிரைவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மது போதை அதிகமானதால் ஓட்டுநர் சீட்டிலே இருந்தவாறு டிரைவர் அருள்மூர்த்தி தூங்கினார். பின்னர் அங்கிருந்து எழுந்த டிரைவர் அருள்மூர்த்தி பயணிகள் அமரும் சீட்டில் படுத்து தூங்கினார். இதுகுறித்து பஸ்ஸில் இருந்த பயணிகள் கோமங்கலம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மது போதையில் அரசு பஸ்ஸை இயக்கியதாக அரசு பஸ் டிரைவர் அருள்மூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்து கோலார்பட்டி அரசு மருத்துவமனைக்கு டிரைவரை அழைத்துச் சென்று மருத்துவ பரிசோதனை செய்ததில் அவர் மது அருந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து போலீசார் அந்த பஸ்ஸில் வந்த பயணிகளை வேறு பஸ்ஸில் ஏற்றி தங்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். அரசு பஸ் டிரைவர் பகலில் மது அருந்திவிட்டு பஸ் இயக்கி தாறுமாறாக ஓட்டிய சம்பவம் பொள்ளாச்சி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி நடேசன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.